ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவரைக்காவும் கேரட்டையும் கட் பண்ணி கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். துவரம்பருப்பை வேக வச்சுட்டு பருப்பை தனியாக தண்ணியை தனியாக பிரித்து வச்சுட்டேன். தண்ணியில் வந்து பருப்பு தண்ணியில் வந்து எல்லா காயும் போட்டுட்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு உப்பு போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அது எடுத்தோன்னே புளி கரைச்சி வச்சுருந்ததையும் அதில் விட்டுட்டு அது ஒரு கொதி வந்தோடனே பருப்பையும் எடுத்து அது கூடவே போட்டுக்கலாம். இது வந்து இங்கே சென்னையில் இது மாதிரி தான் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வந்து பச்சை மிளகாவை ஒன்றோ ரெண்டோ போட்டுட்டு காஞ்ச மிளகா போடலை. நம்ம வீட்டுக்கு அந்த காரம்லாம் செட் ஆகாதுன்னு காஞ்ச மிளகா 2 வேகவும் போட்டுட்டேன். வேகிறப்பையும் போட்டேன், அதுக்கப்புறம் தாளிக்கிறப்பையும் போட்டிருந்தேன். தாளிக்கிறதுக்கு நான் எப்போதும் போடுற மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், எண்ணெய் எல்லாத்தையும் விட்டு நான் போட்டிருந்தேன். கொஞ்சமாக நெய் விட்டிருந்தேன். எங்கள் வீட்டில் இது வந்து அவ்வளோவா விரும்பி சாப்பிட்ட மாதிரி தெரியல, ஆனால் எனக்கு நல்லா இருந்தது. இது வந்து சாதத்தோட இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்குமோ அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது. அதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல், சாதம், தயிர். அன்னைக்கு அதுதான் எங்களுக்கு லஞ்சுக்கு. Thank you, thanks for வாட்சிங்.